நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மனிதன் இறந்த பிறகு அந்த மனிதனின் இதயம் சில மணித்துளிகள் உயிர் வாழும்னு சொல்றாங்க. ஆனால் ஒரு இதயம் யுகம் யுகமாய் கடந்து கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகள் உயிர் வாழ்கிறது. அதுவும் நம் பாரத நாட்டில் தான் சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமாங்க, உண்மைதான். ஆனா சாதாரண மனிதனோடது இல்ல, மாய லீலைகளின் மன்னன் கிருஷ்ணரோட இதயம்தான். ஒடிசால இருக்கிற பூரி ஜெகநாதர் கோவில்ல இன்றும் பாதுகாக்கப்பட்டு வருது. எப்படி கிருஷ்ணரோட இதயம் இந்த கோவிலுக்கு வந்துச்சு? இத்தனை வருஷமா எந்த சேதமும் அடையாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? உண்மையிலேயே அது கிருஷ்ணரோட இதயம் தானான்னு பூரி ஜெகநாதர் கோவிலின் மர்ம ரகசியங்களை பற்றி இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி புதுசா பாக்குற நண்பரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். துவாபர யுக முடிவில் துவாரகையோட அழிவை பார்த்து கிருஷ்ணர் காந்தாரியோட சாபம் பலிக்கும் நேரம் இதுன்னு ஒரு மரத்தடியில் தன்னை மறந்து ஆழ்ந்த தியானத்தில் இருக்காரு. அப்போ அவரை மான் என நினைத்த வேடன் அவரோட பாதத்துல அம்பு விடுறா. அந்நேரமே கிருஷ்ணரோட உயிரும் பிரிகிறது. அர்ஜுனன் கிருஷ்ணரோட உடலுக்கு இறுதி சடங்கு எல்லாம் செஞ்சு தீக்கு இரையாக்கிடுறா. கிருஷ்ணரின் பாதத்தில் அம்பு விட்ட வேடன் மட்டும் அந்த இடத்தை விட்டு போகல. கொஞ்ச நேரத்துல கிருஷ்ணரோட உடல் முழுவதும் எரிஞ்சு சாம்பலாகிடுது. ஆனா அவரோட இதயம் மட்டும் அப்படியே இருக்குது. இத பார்த்த வேடன் திகச்சு போய் நிக்கிறான். இது என்ன, உடல் முழுவதும் எரிஞ்சிருச்சு, இதயம் மட்டும் எரியவே இல்லைன்னு. அந்த இதயத்தை கையில எடுத்து பார்த்து திரும்ப திரும்ப நெருப்புல போட்டு எரிக்க பாக்குறான். அந்த இதயத்துக்கு என்ன செஞ்சாலும் ஒண்ணுமே ஆகலையாம். அந்த வேடன் இதயத்தை மறுபடியும் கையால எடுத்து பார்த்தப்போ ஒரு விதமான வைப்ரேஷன், ஷாக்கிங் அடிக்கிற மாதிரி இருந்திருக்கு. பல அதிர்வுகளும் ஏற்பட்டிருக்கு. உலோகத்தால் ஆன ஒரு இதயம் மாதிரி இருந்திருக்கு. அப்போ இந்த இதயம் சாதாரண மனிதனோட இதயம் மாதிரி இல்ல, இதுல ஏதோ ஒண்ணு இருக்குன்னு பெட்டிக்குள்ள அந்த இதயத்தை எடுத்து வச்சுட்டு அந்த ஊரை விட்டு கிளம்பிடுறான். அந்த வேடன் தனக்கு கிடைச்சது எவ்வளவு பெரிய பொக்கிஷம்னு ஊருக்குள்ள போய் எல்லார்கிட்டையும் நடந்ததை சொல்லி, இந்த இதயத்தை யாராவது வாங்கிக்கோங்க, அவர் இறந்தும் இந்த இதயத்துக்கு ஒண்ணுமே ஆகல, இத வாங்கிக்கோங்கன்னு கேட்டு பாக்குறான். சாதாரண ஒரு வேடன் பேச்ச மக்கள் எப்படி நம்புவாங்க? அதுவும் இல்லாம அந்த பெட்டிக்குள்ள இருந்த இதயம் பாக்குறதுக்கே ரொம்ப வினோதமாவும் இருந்திருக்கு. அதனால யாரும் வேடன் சொன்னதை நம்பவே இல்லை. அந்த இதயத்தை வாங்கிக்க யாரும் முன்வரவே இல்லை. இப்படியே ரொம்ப நாள் அந்த வேடன் மரப்பெட்டிக்குள்ளேயே கிருஷ்ணரோட இதயத்தை பாதுகாத்து வர்றான். அப்புறம் ஒரு நாள் அந்த இதயம் இருந்த மரப்பெட்டிய ஒரு பலகை மேல வச்சு ஒரு நதியில விட்டுடுறா. அந்த பெட்டி கடைசியாக நதி வழியா பூரி நாட்டை வந்தடையுது. அந்த நாட்டை ஆட்சி செஞ்சு வந்த இந்திரவர்மன் என்ற மன்னர் நதியில குளிச்சிட்டு இருந்திருக்காரு. அப்போ அங்க அவருக்கு ஒரு அசரீரி சத்தம் கேட்குது. இது கிருஷ்ணரோட இதயம், நீ நல்லபடியா பாதுகாத்து வா என்று. மன்னன் அந்த மரப்பெட்டியை எடுத்துட்டு தன்னோட அரண்மனைக்கு போறாரு. ஊர் முழுக்க இந்த பொருளை பத்தி எல்லார்கிட்டையும் விசாரிக்கிறாரு. அதுக்கப்புறம் வேடன் கிட்டையும் விசாரிக்கிறாரு. வேடன் நடந்தது எல்லாத்தையும் சொல்றா. இது கிருஷ்ணரோட இதயம்னு தெரிய வருது.
அந்த இதயத்தை என்ன செய்யணும்னு தெரியாம விஸ்வகர்மாவோட உதவியை கேட்கிறாரு. அந்த இதயம் இன்றும் எத்தனை ஆண்டுகாலம் ஆனாலும் பத்திரமா இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்கிறாரு. விஸ்வகர்மா அதுக்கு ஏத்த மாதிரி மரத்தாலான ஒரு சிலையை உருவாக்குறாரு. ஹிந்து மதத்துல எந்த ஒரு கடவுள் சிலையா இருந்தாலும் உலோகத்தால் அல்லது கருங்கல்லால தான் செய்வாங்க. ஆனா கிருஷ்ணரோட இதயம் சதையால் ஆனதில்ல, இயங்கக்கூடிய ஒரு உலோகத்தால் ஆனது. எப்போதும் இந்த இதயம் துடிச்சிட்டே இருக்கிறதால விஸ்வகர்மா அந்த இதயம் இயங்காத வகையில் எந்த வெளிச்சமும் உள்ள நுழையாதபடி மரத்தாலான ஒரு சிலையை உருவாக்கி அதுக்குள்ள கிருஷ்ணரோட இதயத்தை பொருத்தி வைக்கிறாரு. கிருஷ்ணரோட இதயத்தை பாதுகாக்கவே பூரி மன்னர் ஜெகநாதர் ஆலயத்தையும் எழுப்புறாரு. அங்க கிருஷ்ணரோட சேர்த்து சுபத்ரை பலராமருக்கும் சிலைகள் எழுப்புறாங்க. அதிலிருந்து ஒவ்வொரு 12 வருஷத்துக்கு ஒரு முறையும் கிருஷ்ணரோட இதயத்தை ஒரு மர சிலையில் இருந்து வேறு ஒரு மர சிலைக்கு மாத்திட்டு இருக்காங்களாம். எதனாலன்னா மரக்கட்டைக்கு மட்டும்தான் மின்சாரத்தை தாங்கக்கூடிய சக்தி இருக்கு. அதுவும் 12 வருஷம் தான் அந்த மரக்கட்டையால இதயத்தோட சக்தியை தாங்க முடியுமா? சரி, அந்த இதயம் எப்படிப்பட்டது, 5000 ஆண்டுகளா எந்த சேதமும் அடையாம இருக்க என்ன காரணம்னு பார்க்கலாம். மரச்சிலையின் உள்ளே இருக்கும் கிருஷ்ணரின் இதயத்தில் எந்த ஒளி பட்டாலும், அதாவது சூரிய வெளிச்சம் பட்டாலே அந்த இதயம் இயங்க ஆரம்பிச்சிருமா. வெறும் கையால் தொடும்போது ஷாக் அடிக்கிற உணர்வும் ஏற்படுமா. அதனால இந்த இதயத்தை கண்ணால பாக்குறதுக்கோ வெறும் கையால தொடுறதுக்கோ 12 வருடத்திற்கு ஒரு முறை கிருஷ்ணரோட இதயம் ஒரு மரசிலையில் இருந்து வேறு மரசிலைக்கு மாற்றி அமைக்கும் போது அர்ச்சகர்கள் அவங்க கையில ஒரு துணியை சுத்திக்கிட்டு தான் மாற்றி வைப்பாங்களாம். அப்படி அவங்க மாத்தி அமைக்கும் போது ஒரு அர்ச்சகர் மட்டும் கண்கட்டை அவிழ்த்து அந்த இதயம் எப்படி இருக்கும்னு பார்த்திருக்காரு. அந்த இதயத்துல இருந்து வெள்ளி போன்ற ஒரு திரவம் வெளிவந்ததாகவும் சொல்லியிருக்காரு. அந்த திரவம் கசிறனாலதான் அந்த மரக்கட்டைகள் சீக்கிரமே சேதம் அடைஞ்சு போகுதுன்னு சொல்லியிருக்காரு. அந்த இதயம் ஒரு மனிதனோட இதயம் மாதிரி ரத்தம் சதையெல்லாம் இல்லாம ஒரு மிஷின் மாதிரி வைப்ரேட் ஆகிட்டே இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை கிருஷ்ணரோட இதயம் இப்படிதான் இருக்கும் போலன்னு அந்த அர்ச்சகர் சொன்னதை வச்சு சில சயின்டிஸ்ட் கிராபிக்ஸ் டிசைன் பண்ணியிருக்காங்க. அது மேலே இருந்து பாக்குறதுக்கு சக்கரம் மாதிரியும் முன்பக்கத்துல பார்த்தா இதயம் மாதிரியும் பல அடுக்குகள் உள்ள நிறைய வால்வுகள் பொருத்தப்பட்ட அந்த இதயத்தை பாதுகாக்கிற அளவிலும் அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா நிர்வாகத்துறையினர் இதுக்கு மேல யாரும் அந்த இதயத்தை பத்தின ஆராய்ச்சியை மேற்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. 2015ஆம் ஆண்டு ஜூலை 25ஆம் தேதி சரியா நைட்டு 12 மணிக்கு மொத்த பூரி நகரமே இருள் சூழப்பட்டு மின்சார இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கு. அன்னைக்கு நைட்டு கிருஷ்ணர் இதயம் தானாகவே ஒரு சிலையில் இருந்து மற்றொரு சிலைக்கு மாறி இருக்குன்னு அந்த கோவில் அர்ச்சகர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா அதே நேரத்துல அர்ச்சகர்களும் கோவிலுக்குள்ளதான் இருந்திருக்காங்க. ஆனா தானாவே அந்த இதயம் இடம் மாறினதாவும் சொல்றாங்க. அதன் பிறகு மொத்த உலகத்தோட பார்வையும் ஜெகநாத் கோயில் பக்கம் திரும்பி இருக்கு. பகவான் துவாபர யுகம் மனித அவதாரம் மட்டுமல்ல, அது விஷ்ணுவின் அவதாரம். இப்ப இருக்கிறத விட பல மடங்கு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க.
அதற்கு சான்றா கிருஷ்ணரோட சகோதரர் பலராமரை சொல்லலாம். அந்த காலத்திலேயே டெஸ்ட் டியூப் பேபி மெத்தட்ல பிறந்தவர். அது மட்டும் இல்லாம காந்தாரியோட 100 குழந்தைகள் ஒரு சதைப்பிண்டத்தை 100 குடுவைகளை பிரிச்சு வச்சு ஒவ்வொரு குழந்தைகளையும் உருவாக்கி இருக்காங்க. அதே மாதிரி கிருஷ்ணரோட இதயமும் அயன்மேன் படத்துல வர்ற மாதிரி ஒரு எலக்ட்ரானிக் டிவைசரா இருக்கணும்னு சொல்றாங்க. நாரதர் ஒரு முறை துவாரகைக்கு வந்தப்போ கிருஷ்ணர் அவரோட 16,000 மனைவிகள் கூடவும் தனித்தனியா பல ரூபங்கள்ல காட்சி கொடுத்ததாகவும், நரகாசுரன் கிட்ட இருந்து மீட்ட 16,000 மனைவிகள் ஒரே நேரத்துல 16,000 உருவம் எடுத்து திருமணம் செஞ்சதாகவும் பாகவத புராணத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. நம்ம இப்போ உபயோகப்படுத்திட்டு இருக்க அறிவியல் விஞ்ஞானம்லாம் இந்த கலியுகத்துல கண்டுபிடிச்சு பயன்படுத்துறோம்னு நினைக்கிறோம். ஆனா அட்வான்ஸ் டெக்னாலஜி எல்லாம் இதை விட அட்வான்ஸாவே அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தமிழ் பேரரசர் ராவணன் மருத்துவம், அறிவியல், விஞ்ஞான கலைகள் இப்படி எல்லா துறைகளிலும் தலை சிறந்து விளங்கியிருக்காரு. பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு பறக்கும் புஷ்பக விமானம் பயன்படுத்தியிருக்காரு. அதனால கிருஷ்ணரும் அவரோட மனித இதயத்திற்கு பதிலா செயற்கையான ஒரு இதயத்தை பயன்படுத்தியிருக்காருன்னு சொல்றாங்க. சுதர்சன சக்கரம் மாதிரியே தான் கிருஷ்ணரோட இதயம் இப்பவும் துடிச்சுக்கிட்டே இருக்கிறதா சொல்லப்படுது. பூரி ஜெகநாதர் கோவில் பல நம்ப முடியாத அதிசயங்களும் நடந்துட்டு தான் இருக்கு. இது என்னலாம்னு பார்த்தா, பூரி ஜெகநாதர் கோவில்ல பறக்க விடப்பட்ட கொடி காற்றடிக்கும் திசைக்கு எதிர்ப்புறமா தான் பறக்குமாம். இந்த கோவில்ல இருக்கும் சுதர்சன சக்கரத்தை எந்த பக்கத்துல இருந்து பார்த்தாலும் அது நம்மளை பாக்குற மாதிரியே தோற்றம் இருக்குமா. பகல் நேரத்துல பொதுவாக கடலில் இருந்து கரைக்கு காற்று வீசும். மாலை நேரத்தில் இதற்கு எதிர்ப்புறமா கடலை நோக்கி காற்று வீசும். ஆனா பூரி கோவிலில் மட்டும் அப்படியே நேர்மாறா நடந்துட்டு இருக்கு. பூரி ஜெகநாதர் கோவில் கோபுரத்தின் மேலே இதுவரைக்கும் எந்த பறவைகளும் விமானங்கள் கூட பறந்ததில்லையாம். கோபுர நிழல் தரையில் விழவே விழாதாம். கோபுர நிழலை இதுவரைக்கும் யாருமே பார்த்ததில்லையாம். பிரசாத உணவுகளுக்கு ஒரு அடுப்புல நெருப்பு மூட்டி அதுக்கு மேல பல அடுக்கு பாத்திரம் வச்சுதான் சமைப்பாங்களாம். அப்படி சமைக்கும் போது கீழே உள்ள பாத்திரம் தானே முதல்ல வேகணும். ஆனா அப்படி இல்லாம மேல வைக்கப்பட்ட பாத்திரத்தில் உள்ள உணவுகள் தான் முதல்ல வெந்து கடைசியாதான் அடிப்பாத்திர உணவுகள் வேகுமாம். அந்த சமைச்ச உணவுகளில் எந்தவித வாசனையும் வராதாம். படைச்ச பிறகுதான் உணவு வாசனை எல்லோராலும் உணர முடியுமா. கிருஷ்ணனின் இதயம் இருக்கிற பூரி ஜெகநாதர் கோவிலை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. இதிகாசங்களாகிய ராமாயணமும் மகாபாரதமும் உண்மையாவே நடந்ததா இல்ல நம்பிக்கைகளின் கட்டுக்கதைகளா அப்படிங்கிற கான்வர்சேஷன் ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்கு. எப்படி ராமரால கட்டப்பட்ட சேது பாலம் பல யுகங்கள் தாண்டி அழியாம இருக்குதோ அதே மாதிரி தான் இந்த துவாரகா நகரமும் கடலுக்குள்ள இருக்கிறதும் உண்மை. இந்த கலியுகத்துல உள்ள தொழில்நுட்பத்தை விட பன்மடங்கு டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த மாளிகையில. இவ்வளோ டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா கடலுக்கடியில அழியாத மாதிரி ஒரு பெஸ்டான இடத்துல கட்டியிருக்கலாமேன்னு தோணலாம்.
இந்த ஊர்ல, அதாவது துவாரகா நகரத்துல 9 லட்சத்துக்கும் அதிகமான மாளிகைகள் மட்டுமே இருந்திருக்கு. அப்படிப்பட்ட மாபெரும் மாட மாளிகைகள் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான ஊரையே உருவாக்கி இருக்கிறாரு கிருஷ்ணர். அப்படிப்பட்ட ஒரு துவாரகா நகரத்தை அவர் யாருக்காக பயந்து கட்டினாரு? அப்படி கிருஷ்ணரால கட்டப்பட்ட நகரம் அழிய யார் காரணம்? அதுவும் கிருஷ்ணர் கண்ணு முன்னாடியே அழிஞ்சிருக்கு, அது ஏன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. துவாரகை பற்றிய தேடலுக்கு செல்லலாம் வாங்க. துவாரகைங்கிறது பல ஆயிரம் வருடங்கள் முன்பு கிருஷ்ணர் வாழ்ந்ததா சொல்லப்படுற ஒரு இடம். அந்த துவாரகை துவாபர யுகத்தோட முடிவுல கடலுக்குள்ள மூழ்கடிக்கப்பட்டதுன்னு மகாபாரதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதற்கப்புறம் கலியுகம் தொடங்கி பல ஆண்டுகள் கழிஞ்சிருச்சு. ஆனா கடலுக்கடியில துவாரகை மூழ்கி இருக்குன்னு யாருக்குமே தெரியல. 1963 தான் முதல் முறையா டெக்கன் காலேஜ் ஆர்கியாலஜிஸ்டும் புனே காலேஜ் ஆர்கியாலஜிஸ்டும் முதன்முறையா துவாரகா பற்றிய ஆராய்ச்சி மேற்கொள்றாங்க. அந்த ஆராய்ச்சியில பல ஆயிரம் வருடங்கள் பழமையான நாணயங்கள், மண்பாண்டங்கள், அரிய வகை பொருட்களும் கிடைக்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு திரு SR Rao அப்படிங்கிறவர் 1983 இருந்து 1999 வரைக்கும் துவாரகை நகரத்தை பற்றி பல ஆராய்ச்சிகளை மேற்கொண்டிருக்காரு. இவர் அது மட்டும் இல்லாம ஹரப்பா, மொகஞ்சதரோ, சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றிய ஆராய்ச்சிகள்ல முக்கிய பங்கு வகிச்சவர். இவரோட டீம் பல ஆராய்ச்சிக்கு அப்புறமா நிறைய தகவல்கள் சேமிச்சிருக்காங்க. இந்த உலகத்தோட மிக பெரும் தொன்மையான நாகரிகம், வாழ்க்கை முறையும் இங்கதான் ஆரம்பிச்சிருக்குன்னு ப்ரூஃபும் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய தொழில்நுட்ப பொருளாதார ரீதியான வசதி தேவைப்பட்டதால குஜராத் ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்டையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்டையும் நிதி உதவி கேட்டிருக்காங்க. ஆனா கவர்மெண்ட் இப்போ இந்த ஆராய்ச்சி தேவையில்லைன்னு சொல்லிடுறாங்க. ஆனா இந்த ஆராய்ச்சியோட ஒட்டுமொத்த தகவல்களையும் சேமித்து ஒரு புத்தகமா வெளியிடுறாரு SR Rao. அந்த புத்தகத்தோட பேரு the last city of Dwarka. Dwarka அப்படிங்கிற இடம் புராணங்கள்ல குறிப்பிட்டிருக்கப்பட்டிருக்க அதே சேம் இடம் தானாமா. குடியிருப்பு பகுதிகள் எல்லாம் கடல் நீர அழுத்தத்தினால அழிஞ்சிடுச்சுன்னும், இன்னும் ஆழமா செல்லும் போது செடி கொடிகள் எல்லாம் வளர்ந்திருக்குன்னும், அதை சுத்தம் செஞ்சா மெதுவாக அங்க இருக்கிற கட்டிடக்கலை வடிவங்கள் தென்பட தொடங்கும்னு சொல்லியிருக்காரு. மேலும் கல்லால் செய்யப்பட்ட நங்கூரங்கள் நிறைய எண்ணிக்கையில இருந்துச்சுன்னும், இது ஒரு புராதன துறைமுகம்ங்கிறதுலயும் எந்த டவுட்டும் இல்லைன்னு சொல்றாங்க. ஏன்னா துவாரகா இந்த கடல் மட்டம் 15,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி 100 மீட்டர் கீழே இருந்துச்சுன்னும், அதற்கப்புறம் வருடங்கள் செல்ல செல்ல கடல் நீர் மட்டம் அதிகரிப்பினால இந்த துவாரகா நகரம் 3500 ஆண்டுகளுக்கு முன்பு துவாரகை நகரம் கட்டப்பட்டிருக்கலாம்னு சொல்றாங்க. கடலுக்கு அடியில தொன்மையான துவாரகை நகரத்தின் கல் அமைப்புகள், தூண்கள், நீர்ப்பாசன ஆழிகளும் இருக்கு. சரி, இப்போ இந்த துவாரகா நகரத்தை எதற்காக, யாருக்காக, எப்போ, எப்படி கிருஷ்ணர் உருவாக்குனார்னு பார்க்கலாம். கிருஷ்ணர் தன்னோட தாய்மாமன் கம்சனை வதம் செஞ்சு கோகுலத்துல இருந்து புறப்படுறாரு. மதுராவில மன்னனா முடிசூடப்பட்டு அங்க ஆட்சி புரிந்து வர்றாரு.
அதே சமயம் கம்சனின் மாமனார் ஜராசந்தன் பல லட்சம் குதிரைப்படை யானைப்படை கொண்ட சாம்ராஜ்யத்தை கொண்டவன். கம்சனை கிருஷ்ணர் கொன்னுட்டதுனால தன்னோட 2 பெண்களும் விதவையா நிக்கிறத பார்த்து கிருஷ்ணர் மேல போர் தொடுத்து அவரை அழிச்சே ஆகணும்னு முடிவெடுத்து 17 தடவை மதுராவை நோக்கி போர் தொடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மற்ற நாட்டு படைகளின் ஆதரவையும் திரட்டி போர் புரியறதுக்கு வர்றாரு. ஆனா கிருஷ்ணரும் பலராமரும் சேர்ந்து தோற்கடிச்சிடுறாங்க ஜராசந்தனை. ஆனா எது வம்சத்தையே அழிச்சிடுவேன்னு முடிவெடுக்கிறாரு ஜராசந்தன். கிருஷ்ணர் நினைச்சா ஒரு நொடியில ஜராசந்தனோட உயிரை எடுத்துடலாம். ஆனா krishna அவதாரத்தோட நோக்கமே பூமாதேவி பாரத்தை குறைக்கணுங்கிறது தான். தன்னோட மதுரா மக்களை பாதுகாக்கிற நோக்கத்துல எதிரிகள் அரக்கர்கள் யாருமே கிட்ட கூட நெருங்க முடியாத அளவுக்கு, படைகள் யாரும் வர முடியாத அளவுக்கும் மாளிகைகள் பல கொண்டபடியும் நகரத்தை உருவாக்க முடிவு பண்றாரு. சாதாரண கட்டடக்கலை நிபுணர்கள்லாம் வேண்டாம்னு தேவ சிற்பியான விஸ்வகர்மாவை வர வைக்கிறாரு. இது ஸ்ரீமத் பாகவத நூல்ல எப்படி கிருஷ்ணர் துவாரகை கடலுக்கு நடுவுல கம்பீரமா கட்டினாருங்கிறத குறிப்பிடப்பட்டிருக்கு. விஸ்வகர்மாவும் இப்படிப்பட்ட ஒரு நகரத்தை ஒரு நிலத்துல இல்லாம கடலுக்கு நடுவுல கட்டலாம்னு ஐடியா சொல்றாரு. சோ இப்ப குஜராத் அழைக்கப்படுற நாட்டுல ஒரு கடல் தீவை ஆக்கிரமிச்சு ஒரு மாபெரும் 96 மைல்கள் அளவுள்ள பரப்பளவுல ஒரு கோட்டையை உருவாக்குறாங்க. 9 லட்சம் மாளிகைகள் கொண்ட ஒரு வியக்கத்தக்க கோட்டையை எங்கேயுமே இதுவரைக்கும் கட்டுனதே இல்லையா. அட்வான்ஸ் டெக்னாலஜிலாம் இப்ப இருக்கிறத விட அதிகமா யூஸ் பண்ணியிருக்காங்க. மேலும் தங்கம், வெள்ளி, வைரம்னு பயன்படுத்தியிருக்காங்க. அங்க வாழ்ற மக்கள் எந்த தேவைக்கும் வெளியில போக வேண்டாங்கிற அளவுக்கு வணிகம், விவசாயம், பளிங்கு கற்கள், அரண்மனைன்னு கதவுகள் வெள்ளிலையும் வைரம் மாணிக்கம் பதிக்கப்பட்ட சிற்பங்கள், கோயில்கள்னு எங்கு பார்த்தாலும் குபேரன் வாசம் செய்யற மாதிரி கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மக்கள் வாழக்கூடிய கட்டிடங்களையும் சாலை வசதிகள் ஏற்படுத்தி கால்வாய் வசதி, நெல் சேகரிப்பு கிடங்குன்னு ஒரு வளர்ச்சி அடைந்த செல்வ செழிப்பான கோட்டையை பார்த்து பார்த்து கட்டி கொடுக்கிறாரு. இந்த மாபெரும் கோட்டைக்கு துவாரகான்னு பெயரிட்டு மதுராவில உள்ள யாதவ மக்களை குடியேற்றுறாரு கிருஷ்ணர். பௌமாசூரனை வதம் செஞ்சு அவன் அடிமைப்படுத்தப்பட்ட 16,000 பெண்களையும் தன்னோட 8 மனைவிகளோடையும் குடியேறுறாங்க. சந்தோஷமாகவும் வாழ்றாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது இந்த சாம்ராஜ்யமே இன்னும் கொஞ்ச நாள்ல அழிய போகுதுன்னு. பாண்டவர்கள்ல ஒருவனான பீமனை வச்சு ஜராசந்தனை கொன்று வெல்ல வைக்கிறாரு. பாண்டவர்களை வனவாசம் அனுப்பி வைக்கிறாரு. அதற்கப்புறம் குருச்சேத்திர யுத்தம் 18 நாள் நடந்து நிறைய பேரு கொன்று குவிக்கப்படுறாங்க. முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் கௌரவர்கள் தோக்குறாங்க, பாண்டவர்கள் ஜெயிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா கௌரவர்கள் குலத்துல தன்னும் அறிந்த கிருஷ்ணருக்கு துவாரகை அழிய போறதும் தெரியாமல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
கிருஷ்ணருக்கும் ஜாம்பவதிக்கும் பிறந்த மகன் தான் சாம்பன். சாம்பன் ஒரு முனிவர்கிட்ட சாபம் பெற்றுறான். ஏற்கனவே காந்தாரி கொடுத்த சாபமும் ஒரு பக்கம் இருக்கு. அந்த முனிவர் சாம்பனை எப்படி சபிக்கிறாருன்னா, ஒரு இரும்பு உலக்கைய நீ பெற்றெடுப்பாய்ன்னு சொல்லிடுறாரு. அதனால அவனும் இரும்பு உலக்கைய பெற்றெடுக்கிறான். அந்த டைம்ல யாதவ குல அரசன் உத்திரசேனன் அவர் என்ன ஆணையிடுறாருன்னா, இந்த இரும்பு உலக்கைய பொடியா அரைச்சு கடல்ல கரைச்சு விட சொல்றாரு. அந்த இரும்பு துகள்கள் கடல் அலையாய் மேலே எழுந்து கம்பீரமான கோரை புல்லா நிற்குது. சூழ்ச்சிகளாலும் சாபத்தாலும் உள்நாட்டு போர் போல் பாண்டவர்களா கௌரவர்களான்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் நாட்டு மக்களே சண்டை புரிஞ்சு வெட்டி கொன்னு குமிக்கிறாங்க. கடல் மட்டமும் அதிகமாகுது. தலைக்கு மேல வெள்ளம் போற மாதிரி தோணுது. அச்சமயம் கிருஷ்ணருக்கு காந்தாரி கொடுத்த சாபம் கண்முன்னே வந்து போகுது. ஒரு காவலாளியை அழைச்சு ஹஸ்தினாபுரம் சென்று நிலவரத்தை சொல்லி கையோட அர்ஜுனனை அழைச்சிட்டு வர சொல்றாரு. தான் கண்ணு முன்னாடியே தன் நகரம் அழிவதையும் யாதம குலமும் அழியிறத பார்த்துட்டு தியான நிலையில கிருஷ்ணர் ஒரு மரத்துக்கு அடியில உட்கார்றாரு. அப்போ முன்ஜென்ம கர்ம வினை காரணமா ராம அவதாரத்துல வாலிய மறைஞ்சு தாக்குவாரு ராமர். அப்போ வாலிக்கிட்ட அடுத்த பிறவியில உன் கையாலதான் ஏன் உயிர் போகும்னு வாக்கு கொடுத்துடுறாரு. அதை நிறைவேத்துற மாதிரி இந்த பிறவியில ஜடாங்கிற பேருல வேடனா வாழ்ந்து மானுன்னு நினைச்சு அம்பு விடுறான். அந்த அம்பு கிருஷ்ணரோட பாதத்தை வந்து தாக்கி கொல்றான். அடுத்து அர்ஜுனனும் விஷயம் எல்லாம் தெரிஞ்சு துவாரகா வந்து கோட்டைக்குள்ள நுழைய முயற்சி பண்ணா அந்த கோட்டைக்குள்ள நுழையிறதுக்கே 7 நாள் ஆயிடுச்சா. ஏன்னா கோட்டைக்குள்ள இருக்கிற யாராவது திறந்தாதான் திறக்க முடியும். அவ்வளவு எளிதில யாரும் உள்ள நுழைய முடியாத மாபெரும் கோட்டை. 7 நாளைக்கு அப்புறம் ஒரு வழியா கோட்டைக்குள்ள நுழைஞ்சு கிருஷ்ணரோட உடல் எல்லாம் தேடி கண்டுபிடிச்சு இறுதி மரியாதை செஞ்சு மீதம் இருக்கிற மக்களை அழைச்சிட்டு தன்னோட நாட்டுக்கு கூட்டுட்டு போறா. அடுத்த செகண்டே கடல் மட்டம் திடீர்னு அப்படியே உயருது. உயர்ந்து ஆழி பேரலைகள் எல்லாம் சுனாமி அலைகளா சுழன்று அடிக்குது. மொத்தத்துல துவாரக நகரமே கடலுக்குள்ள மூழ்குது. இப்படி கிருஷ்ணர் வாழ்ந்த இந்த துவாரகா நகரம் தான் புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்க அதே இடத்துல, அதாவது குஜராத்ல இருக்குன்னு பல ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இந்தியன் கவர்மெண்ட் சப்போர்ட்டால இன்னும் ஆழமான ஆராய்ச்சி துவாரகால மேற்கொண்டா நிறைய தகவல்கள் கிடைக்கப்பெறும். மகாபாரத காவியம் உண்மையிலேயே நடந்ததுதான்னு நிறைய ஆதாரத்தோட நிரூபிக்க முடியும். பெருமையா சொல்லலாம், நாங்கள் தான் உலகத்தோட முதல் பழந்தமிழ் குடி பெருமக்கள் என்று. துவாரகா பற்றிய இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு, துவாரகா பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. ரீசெண்டா இந்திய பிரதமர்